ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. எனக்கு என் சேனல் வீடியோ பார்த்து முதல் முதலில் சப்ஸ்கிரைப் நண்பர் அண்ணன் கடலூர் சேர்ந்தவர். நீங்கள் போடும் வீடியோ ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் பேசுகிறது அதை விட ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் எங்கள் வீட்டு நிகழ்ச்சிக்கு செய்யுன்னு சொன்னாங்க. நான் போய் செஞ்சு கொடுத்தேன். வீடியோ பார்த்துக்கிட்டே மீதி சொல்கிறேன். இப்போது நம்ம இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது இருபது கிலோ அரிசி, இருபது கிலோ கறி, chicken biryani, twenty four carat அரிசி, நம்ம எப்பவும் செய்கிற அரிசி. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. தேவையான எண்ணெய் உங்களுக்கு எல்லா அளவு டிஸ்பிளேல கொடுக்குறேன். இந்த மாதிரி பட்டைகிராம் பொடி நான் அரைச்சிட்டேன். இந்த பொடியை எண்ணெயில் சேர்க்கக்கூடாது. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வட்டா வச்சு தேவையான எண்ணெய் ஊற்றி அது கூட நம்ம பட்டைகிராம் ஏலக்காய் போடணும். ஆனால் நம்ம அரைச்சி பொடி நல்லா சேர்க்கலை, அது எங்கே சேர்க்குறேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் தேவையான பச்சை மிளகா, அப்புறம் நம்ம கருவேப்பிலை, ப வெங்காயம் வெங்காயம் தேவையான வெங்காயம் சேர்த்து அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து அது கூட மல்லி புதினா தழை சேர்த்துக்கணும். நம்ம சேனலில் போகிற வீடியோ எல்லா செய்முறையும் ஒரே மாதிரி தான். ஆனால் நான் என்ன உங்களுக்கு அதிகம் இங்கே நான் சொல்ல வரேன்னா, ஃபிசிக்கலான ஒர்க்கு, நேரடியாக செய்கிற வேலை, இதனால் மட்டுமே பிரியாணி நல்ல ஒரு உண்மையான பிரியாணி, சுவையான பிரியாணி உருவாக்கப்படுகிறது. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நான் எப்போவுமே கறியை முன்னாடி அலசி மசாலா போட்டு ஊற வச்சுப்பேன். என் சேனலில் வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதே மாதிரி முதல்ல அரிசியை தான் அளந்து அந்த அளவு பத்தத்துக்கு ஒரு அடையாளம் வச்சுட்டு அப்புறம் அந்த அரிசியை மூணு முறை அலசி அந்த கஞ்சித்தன்மை கொழுகொழுப்பாக இருக்கிற அந்த நீரை எடுத்துட்டு அரிசியை ஊற வச்சிடுவேன். வீடியோ எப்போவுமே லாங்காக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு புரிய வைக்கணும், நீங்கள் தெரிஞ்சிக்கணும், நீங்கள் வந்து எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் சந்தேகம் இல்லாமல் நீங்கள் அதை பார்த்து நீங்கள் பிரியாணியை கற்றுக்கணும். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக என்னுடைய பிரியாணி வீடியோ உங்களுக்காக தான் இவ்வளோ கடினமான உழைப்பு நான் இந்த வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். இப்போது அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் நல்லா வாசனை வெளியில் கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பாடு சீக்கிரம் கெட்டு போகாது. அந்த பொன்னிறமாக வதங்கின உடனே நமக்கு தேவையான இஞ்சி பூண்டு சாந்து பூண்டு தோலை உரித்து சேர்த்துக்குங்க. அடி பிடிக்காது, நல்ல வாசனை கிடைக்கும், சீக்கிரம் செரிமானமாகும். இப்போ இந்த உப்பு அளவு பாருங்களேன், இருபது கிலோ இருபது கிலோ அரிசி சேர்க்குறோம். இது கூட இருபது கிலோ கறி சேர்க்குறோம். இருபது கிலோவுக்கு தேவையான அந்த இருபது கிலோ கறிக்கு தேவையான உப்பை கறி கூட சேர்த்து ஊற வச்சுட்டேன். ரெண்டு கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி உப்பு நாற்பது கிராமு, ஒரு பாக்கெட்டு இருபத்தஞ்சி கைப்பிடி உப்பு, ஒரு பாக்கெட்டு ஒரு கிலோ வரும். சரிங்களா? இதெல்லாம் நான் என் வீடியோவில் தெளிவாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதாவது இப்போ தனியாக நம்ம இருபத் இருபது கிலோ அரிசி சேர்க்குறோம். அந்த அரிசிக்கு இருபது கைப்பிடி உப்பு, அது ஒரு கைப்பிடி உப்பு நாற்பது கிராமு. இப்படி தான் நீங்கள் அளவு சேர்த்துக்கணும். ஆனால் நீங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அதாவது இந்த இடத்துல பாருங்களேன், இந்த தனி மிளகாய் தூள் நாம் எங்கே சேர்ப்போம்? எண்ணெய் கூட வெங்காயம் வதங்கும் போது சேர்க்கலாம். அப்போது கலர் வரும், கண்டிப்பாக வரும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி தக்காளி சேர்த்து நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா நல்ல கலரு கிடைக்கும், அடி பிடிக்காது. இது ஒரு ஏழரை பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு என் சேனலில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இதோடைய பிரச்சனை என்ன வரும், இது ஏன் இந்த ப்ராப்ளம் வரும், எப்படி வருதுன்றதை தெளிவாக போட்டிருக்கேன். இப்போது அந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த தனி மிளகாய் தூள் சேர்த்து ஊற வச்சிருந்த கறியை சேர்த்துக்கிறோம். கறி வேகவே கூடாது, அந்த மசாலாவும் அந்த கறியும் ஒன்றா சேரணும், அவ்வளோதான். இங்கே நடக்கிற ஒரு ப்ராசஸ் இதுதான். அப்புறம் இந்த ஊற்றுற தண்ணி இல்லையா, இந்த தண்ணி கூட அளவு தண்ணியிலேருந்து தான் ஊற்றணும். இந்த பாத்திரம் தான் நம்ம அளந்தோம். இந்த பாத்திரத்தில் மூணு பாத்திரம் தண்ணி வந்துச்சு. ஒன்றுக்கு ஒன்றரை, நாலரை பாத்திரம். ஆனால் கறியும் அரிசியும் ஒன்றா செய்யும் போது அளவில் அரை பாத்திரம் தண்ணி குறைச்சிடணும். நான் நாலு பாத்திரம் தண்ணி தான் ஊற்றினேன். இதே நீங்கள் இருபது கிலோ அரிசிக்கு பத்து கிலோ கறி தான் போடுறீங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுக்கு ஒன்றரை, நாலரை பாத்திரம் தண்ணி ஊற்றணும். இந்த ஃபிசிக்கலான வேலையை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ நான் செய்கிற இந்த செய்முறை என்னுடைய செய்முறை. நான் இந்த மாதிரி நெய்யை ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதில் முந்திரி பருப்பை சேர்த்து தம் போடும்போது உள்ளே வச்சிடுவேன். அந்த நெய் ஹீட் ஆகி அந்த முந்திரி அந்த நெய்யில் பொரிஞ்சு அந்த வாசனை இருக்குது பாருங்கள், ஐயோ போங்க, அந்த பிரியாணி ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் அவ்வளோ வாசனையாக இருக்கும். அந்த பட்டகரம் பொடி வாசனையும் இந்த முந்திரி பொரிஞ்ச வாசனையும் ரெண்டும் சேர்ந்து நம்மளுடைய சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கும். இது ஒரு பேஷனில் நம்ம எடுத்து செய்வோம். இங்கே பேஷன் இல்லை, அதனால் ஒரு தட்டில் ஊற்றி நான் முந்திரி போட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். எப்பவும் போல் நம்ம அந்த தண்ணி இருக்குல்ல, எப்போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த க ஊற வச்ச கறியை சேர்த்த உடனே அளவு தண்ணி ஊற்றுவோம். அளவு தண்ணி ஊற்றின உடனே உப்பு காரம் அதே இடத்துல செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக கரெக்டாக செக் பண்ணி சரி செஞ்சால் தான் உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் டென்ஷனாக செய்வீங்க, வேகமாக செய்வீங்க, அனலில் செய்வீங்க, உங்களுக்கு என்ன செய்யணும்னு அதிகம் புரியாது. அதனால் அந்த உப்பு காரம் தண்ணி சேர்த்த உடனே செக் பண்ணிடுங்க. இப்போ இங்கே பாருங்கள், அந்த கொதி வர மாதிரி சின்ன சின்ன பபுள்ஸ் லேசாக வந்த உடனே நீங்கள் அரிசியை கொட்டிடணும். அப்போ தான் நீங்கள் தண்ணியை கொதிக்க விட்டீங்கன்னா என்ன பண்ணும், கறி வெந்துடும், உடஞ்சிடும், அளவு தண்ணி குறைஞ்சிடும், அரிசி பதம் பிரியாணி உதிரி பதம் மாறிடும். எவ்வளோ பிரச்சனை இருக்குது. நிறைய பேர் இந்த கறி உடையுது உடையுதுன்னு சொல்கிறீங்களே, மூணு விஷயம். ஒன்று, நான் சொல்கிற செய்முறை மாதிரி முன்னாடியே எலுமிச்சை சாறு, தயிர், உப்பு, மசாலா போட்டு ஊற வச்சிங்கன்னா உடையிறது ஒரு பங்கு குறையும். ரெண்டாவது, அந்த மசாலா கூட கறி நம்ம ஊற வச்ச கறி கொட்டும் போது வேகக்கூடாது, மசாலாவும் கறி ஒன்றா சேரணும், அவ்வளோதான். உடனே அளவு தண்ணி ஊற்றிடணும். அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டி வச்சுக்கணும். நல்லா நோட் பண்ணுங்கள், அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டி வச்சுக்கணும். ஏன்னா நமக்கு தண்ணி கொதிக்க நேரமாகும், பொறுமையாக வடிகட்டிக்கலாம். நீங்கள் இருந்தீங்கன்னா தண்ணி கொதி வந்துடும். நீங்கள் அப்போ வடிகட்ட போவீங்க, தண்ணி அதிகமாக கொதிக்கும், கறி வெந்துடும், உங்களுக்கு அளவு தண்ணி குறைஞ்சிடும், எல்லாமே மாறிடும். நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியுதா? அளவும் செய்முறையும் யூடியூப்பில் ஒரு கோடி வீடியோ கூட இருக்குது, தெளிவாக சொல்கிறாங்க. நான் ஏன் வீடியோவில் சொல்ல வர்றது ஃபிசிக்கல் ஒர்க்கு, நம் உழைப்பினால்தான் பிரியாணியுடைய உண்மையான ஹண்ட்ரட் பர்சன்டேஜான சுவையான பிரியாணி உருவாக்க முடியும். கண்டிப்பாக என் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இந்த இந்த பிரியாணி வேலை ஒரு சப்ஸ்கிரைபர் அண்ணன் எனக்கு கொடுத்தாரு. என் வீடியோவை தொடர்ந்து பார்த்தாரு, நான் பேசுகிறத பார்த்தாரு, நான் சொல்வதெல்லாம் அவர் கேட்டார். கண்டிப்பாக அவர் ரெகுலராக செய்கிற ஒரு அண்ணனை தவிர்த்து இந்த வேலையை எனக்கு கொடுத்தாரு. அவர் என் மேல் வைத்த நம்பிக்கைக்கு நான் அவருக்கு சூப்பராக பிரியாணி செஞ்சு கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் அவர் அடுத்து மறுநாளே ஃபோன் பண்ணி அவர் வீட்டு இன்னொரு ஃபங்க்ஷன் ஆர்டர் கொடுத்துட்டாரு. அப்போது நான் அவருக்கு நல்லா செஞ்சு கொடுத்தேன். அவரோட என்னோடய பிரியாணி அவருக்கு பிடிச்சி போச்சு. ஆனால் ஏன் வீடியோ கண்டென்ட்டு நீங்கள் எனக்கு பிரியாணி வேலை தரணும், எனக்கு வந்து சமையல் வேலைக்காக தான் நான் வீடியோ போடுறேன்னு கிடையாது. ஏன்னா என் சேனலில் நான் நம்பர் போட மாட்டேன், அட்ரஸ் போட மாட்டேன், எனக்கு வேலை கொடுங்கன்னு கேட்க மாட்டேன். ஏன்னா என்னுடைய கண்டென்ட்டு வளர்ந்த ஒரு மாஸ்டர் உங்களை உருவாக்கணும், நீங்கள் வளரணும், நீங்கள் பெரிய மாஸ்டராக வரணும். இந்த வருடத்தில் நூறு பெரிய மாஸ்டர்களை உருவாக்குவதற்கு என் மனம் துடிக்கிறது. வீடியோவில் பாருங்களேன், அந்த அரிசி தண்ணி கொதி வந்தவுடனே அரிசியை போட்டேன். ரெண்டு மூணு தடவை தட்டு மூடி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நடுவில் கொதிக்கணும், ஓரமாக கொதிக்கக்கூடாது. இப்போ அனலில் எடுத்துகிட்டே இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர ரெண்டு ரெண்டு விறகா அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நான் எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் நம்ம ஒரு வேலையை செய்யலாம். தீச்சல் பிடிக்காது. ஒரே சமமான அரிசி வந்து நமக்கு பிரியாணி சூப்பராக கிடைக்கும். ஃபிசிக்கலான ஒர்க்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலை கொடுத்தால் நாங்கள் செய்வோம். உங்கள் நம்பிக்கையும் நீங்கள் எங்கள் மேல் அதை ஆதரவும் வைத்தால் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம். அதனால் நான் சொல்லிக்கிட்டேன். இப்போது அந்த பட்டைக்கிராம்பு ஏலக்காய் தூள் அரைச்ச இல்லையா, அந்த பொடியை இப்போ தம் போடும் போது சேர்த்துக்கணும், கொஞ்சமாக தான். ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம தக்காளி வதக்கிறோம் இல்லையா, அதாவது இஞ்சி பூண்டு வதங்கி தக்காளி சேர்க்குறோம்ல, அப்போது அந்த இடத்துல நீங்கள் இதேமாரி பட்டைக்கிராம்பு ஏலக்காய் அரைச்ச முக்கால் பாகத்தை சேர்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு முடித்து கை கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம் ஆனால் கூட அந்த வாசனை அப்படியே இருக்கும். இதோடைய ரேஷியோ வீடியோ நான் என் சேனலில் போட்டிருக்கேன். இதுலேயும் இதோட அளவை போடுறேன். இந்த மாதிரி இந்த தம் போடும்போது லேசாக நீர் மாதிரி கொதிக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பக்குவத்தில் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சாப்பாடு நல்லா பொச பொசுன்னு உபரியாக கிடைக்கும். இப்போது அந்த நான் சொன்ன என் ஸ்டைலில் அந்த நெய் முந்திரியை இந்த மாதிரி தம் போடும்போது நடுவில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி கீழே இருக்கிற கந்தலாளி மேலே போட்டிங்கன்னா உள்ளே ஹீட் ஏறி நெய் நல்லா ஹீட்டாகி முந்திரி பொரிஞ்சு அந்த வாசனை ஃபுல்லாக அப்படியே பிரியாணியில் அப்சர்வ் ஆகும். இதுதான் நான் ஸ்மோக் தம் பிரியாணின்னு சொல்கிறேன். அதாவது அந்த முந்திரி நெய்யும் அந்த பொ அந்த வா வாசனையில் நமக்கு பிரியாணி சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ தம் எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா அந்த முந்திரி பொரிஞ்சு கிறிஸ்பியாக, அதாவது இங்கே என்ன ஒரு விஷயம் நடக்குதுன்னா, அந்த முந்திரி சாப்பாடு கூட சாப்பிடும்போது மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம வறுத்த முந்திரியை சாப்பிட்டா எப்படி இருக்கும், எவ்வளோ சுவையாக இருக்கும். அதுவும் அந்த முந்திரி நெய்யில் வறுத்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை தான் நான் உங்களுக்கு இங்கே சொல்ல வரேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த முந்திரி நெய் இந்த மாதிரி தம் போட்டு நீங்கள் எடுத்து மேலே ஊற்றி கிளறி சாப்பிட்டு பாருங்கள். பிரியாணி சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும். இது என்னுடைய ஸ்டைல், என்னுடைய செய்முறை. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோவில் சீக்கிரமாக ரொம்ப அவசரமாக நிறைய பேசியிருக்கேன், சரியான முறையில் சொல்லலை. என் சேனல் என் வீடியோ எல்லாமே ரொம்ப லாங்காக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் ரொம்ப பொறுமையாக விளக்கமாக தெளிவாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இந்த சாதத்தை பாருங்கள், எவ்வளோ உதிரியாக நல்லா குச்சி குச்சியாக சா அரிசி உடையாமல் அந்த கறியும் உடையாமல் நமக்கு சூப்பராக அப்படி ஜூஸியாக அந்த பிரியாணி அப்படியே சூப்பர் மசாலா அது சூப்பராக இருக்கும். நண்பர்கள் சாப்பிட்டாங்க. இங்கே நாங்கள் நாங்களே சர்விங் ஆள் எடுத்து பரிமாறி கொடுத்தோம். இந்த பிரியாணி கூடவே சிக்கன் கிரேவி, முட்டை, ஆனியன் ரைத்தா எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தேன். முதல்ல ஒரு நண்பர் சாப்பிட்டார், நல்லா இருக்கான்னு கேட்டேன். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னார், ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னார். அண்ணன் தான், அண்ணன் பேர் வினோத்து. இந்த அண்ணன் தான் என் நம்ம என் மேல் நம்பிக்கை வைத்து எனக்கு வேலை கொடுத்தாரு. அண்ணனுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் வீடியோ போட்டு முதல் முதலில் என் வீடியோ பிடித்து நான் பேசுவதை பிடித்து வேலை கொடுத்த சப்ஸ்கிரைபர் அண்ணன், உங்களை நான் மறக்க மாட்டேன். உங்கள் கூட தொடர்ந்து உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக நான் இனிமேல் பயணிக்கிறேன். எல்லோரும் சாப்பிட்டு பிரியாணி ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அரிசியும் கறியும் ஒன்றா போட்டு செய்யும் போது மாஸ்டர் நம்ம தான் இதை பிளேட் அடித்து கொடுக்கணும். அப்போ தான் கறி உடையாமல் சரியான பக்குவத்தில் கொடுப்போம். இங்கே ஒரு நண்பர் சாப்பிட்டாரு, அவர் சொல்கிறத நீங்களே பாருங்களேன்.
தவில் வித்வான், நாதஸ்வர வித்வான், தவில் வித்வான், தோ தவில் வித்வான் அவரு.
அ- அப்படியா?
அப்படியே காட்டு எல்லாத்தையும்.
பயங்கரண்ணா, செம்மையா இருக்கு.
ஆ.
வினோத் அண்ணனுடைய அப்பா ரிட்டைர்மெண்ட் ஃபங்க்ஷன் இது. இது ஒரு ஸ்கூலு. இங்கே எல்லா பசங்களுக்குமே சாப்பாடு போட்டு வயிறார சாப்பாடு போட்டு அண்ணன் பார்த்தாரு. எல்லாம் பாப்பாலாம் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. லெக் பீஸ் எல்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஜூஸியாக வெந்திருக்கு, அப்படியே உடையாது. நிறைய பேர் லெக் பீஸ் உடையுது உடையுது சொல்லுவாங்க. நான் ஒரு ஐம்பது லெக் பீஸ் போட்டால் அதில் ஒரு அஞ்சு ஆறு தான் உடையும். அந்த அளவுக்கு பதமாக பக்குவமாக பார்த்து பார்த்து பொறுமையாக செய்வேன். என் சேனல் வீடியோ நீங்கள் பாருங்கள். போய் எல்லாம் என்னென்ன பதத்தில் நம்ம செய்யலாம், ஒரு காற்று வீசும் பதத்தில் கூட பிரியாணி பதம் மாறும் அப்படின்லாம் போட்டிருக்கேன், தெளிவாக சொல்லியிருக்கேன். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இன்னும் நிறைய வீடியோ போட போகிறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். நம்ம கடலூர், எனக்கு கடலூர் ரொம்ப பிடிக்கும். இப்போ புதுசாக இந்த பாண்டிச்சேரியிலேருந்து நம்ம கடலூர் பார்டர்கிட்ட இந்த லோகோ வச்சுருக்காங்க, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதுக்கு பக்கத்தில் தான் நம்ம பிரியாணி செஞ்சோம். இது அப்படியே ஒரு வீடியோ எடுத்து நம்ம கடலூரை உங்களுக்கு காமிச்சிட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். நண்பா, புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், என் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் என் மனமார்ந்த நண் சப்ஸ்கிரைப் நண்பர்கள், நீங்கள் என் சேனல் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வளர்ந்து வரும் மாசுகளை உருவாக்க நான் என் ரொம்ப கடினமான உழைப்பில் வீடியோ போட்டு கொண்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது புரியலனா கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால எங்கேயோ ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர் இந்த வீடியோ பார்த்து பெரிய மாஸ்டராக வளர்ந்து வர்றதுக்கான நீங்களும் ஒரு உதவி செய்யலாம்.